மானே, சித்தியை கூட்டு வந்துடுறேன்.
இறங்கியா முத.
என்ன மானே?
என்ன மோனே நொன்னா மோனே, இறங்கியா முத. போன வாரம் சித்தி இறக்கி விட்டு வரேன்னு வண்டி எடுத்துட்டு போயிருந்த. கடைசியில பார்த்தா உன் ஜெட்டை பேத்திட்டு குரங்கணி ஆத்து பாலத்துக்கு கீழே போயிருக்க.
ஆ, ம்.
அதை பார்த்தா என் மாமனார் அரமண்டே என் பொண்டாட்டிக்கு போன் அடிச்சு உன் புருஷன் எவ்வளோ பைக்ல ஏத்திட்டு போறேன்னு அவகிட்ட போட்டு விட்டான். அவன் சொன்னதை நம்பி என் பொண்டாட்டி எனக்கு போன் அடிச்சு வீடியோ கால் வந்துட்டா. எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. அந்த நேரம் பார்த்து நான் ஒயின் ஷாப்ல இருக்கேன். அந்த சிங்கத்தை மாதிரி இந்த சிங்கத்தை காட்ட வேண்டியதா போச்சு. உன்னால வீட்டுல எனக்கு விளக்க மாதிரி அடி செருப்புடியா. போயா போயா மொத, அடிச்சு மூஞ்சில உடச்சு விட்டுருங்க. போயா மொத, போயா. ஆளு மூஞ்சியும் பாரு. போயா அங்கிட்டு மொத, என் மூஞ்சி முன்னாடி நிக்காத, போடா. பைக்கு கேட்டு வந்தால கிட்ட வந்தாலே அடிப்பேன்.
ம், குலவெறி தாக்குதலா இருக்கே. ம் ம் ஆத்தாடி, கிளம்பிடுவோம். ம்.